எம்ஜிஆரை கண்டபடி திட்டிய ஒரு நடிகர், பிறகு புரட்சி தலைவர் செய்ததுதான் ஹைலைட். ஏன் அந்த நடிகர் எம்ஜிஆரை அப்படி திட்டினார் என்ற ஒரு தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MC Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க, பதிவிற்குள் போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் உண்டு. தன்னை ஒருவர் எப்படி தவறாக விமர்சித்தாலும் அதற்கு பெரியதாக ரியாக்ட் செய்ய மாட்டார். ஏனெனில் தனது வாழ்வில் பல அவமானங்களை தாண்டியே சினிமாவில் முக்கிய இடத்திற்கு வந்தவர் இவர். அவர் பார்க்காத வறுமையோ பிரச்சனையோ கிடையாது. தன்னுடன் பணியாற்றிய பல நடிகர்களே பொறாமையால் எம்ஜிஆரை மோசமாக விமர்சித்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் மறந்து மன்னித்துவிட்டு கடந்து போனவர்தான் எம்ஜிஆர். அதோடு தன்னை திட்டிய பலருக்கும் பல வகைகளில் அவர் உதவியும் செய்திருக்கிறார். இதற்கு திரையுலகில் பல சம்பவங்களை எடுத்து காட்டலாம். திரைப்பட உலகில் எம்ஜிஆரின் போட்டி நடிகராக பார்க்கப்பட்டவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். அதோடு அரசியல் ரீதியாகவும் இருவரும் பல்வேறு கொள்கைகளை கொண்டிருந்தார்கள். எம்ஜிஆர் திராவிட கட்சிகளை ஆதரித்தவர், சிவாஜியோ காங்கிரஸ் கட்சியை ஆதரித்தவர். எனவே அரசியல் மேடைகளில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக் கொள்வார்கள். இது பலமுறை நடந்துள்ளது. 1970ஆம் ஆண்டுகளில் சசிகுமார் என்கிற ஒரு நடிகர் இருந்தார். பாரத விலாஸ், ராஜபார்ட் ரங்கதுரை, காசேதான் கடவுளடா, அரங்கேற்றம் என பல படங்களிலும் நடித்திருக்கிறார். இவர் ஒரு தீவிர சிவாஜி ரசிகர். சிவாஜி ரசிகர் மன்ற பொறுப்புகளிலும் இருந்திருக்கிறார். இவர் சிவாஜிக்கு ஆதரவாக மேடைகளில் பேசும்போது எம்ஜிஆரை மிகவும் கடுமையாக விமர்சனம் செய்வார். ஒருமுறை தனது வீட்டில் நடந்த தீ விபத்தில் சிக்கி நடிகர் சசிகுமார் படுகாயமடைந்தார். சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது நடிகர் சிவகுமாரை பார்க்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்றார். உடலின் 90% வெந்து போன நிலையில் அவருக்கு நினைவு மட்டும் இருந்தது. அங்கே வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று தெரிந்து கொண்ட சசிகுமார், உங்களை நான் எப்படியெல்லாம் விமர்சனம் செய்திருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள் என சொல்லியபடியே அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் நடிகர் சசிகுமாரிடம், இதெல்லாம் உனக்கு சீக்கிரமே சரியாகிவிடும், பயப்படாதே என ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கிருந்த மருத்துவர்களிடம் சசிகுமாருக்கு சிறந்த சிகிச்சை எதுவோ அதை கொடுங்கள் என கூறிவிட்டு சென்றிருக்கிறார் எம்ஜிஆர்.
ஆனாலும் சிகிச்சை பலனின்றி நடிகர் சசிகுமார் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை பற்றின இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.